வரக்கூடிய மக்கள் என்றால் படைப்பு தொழில்
ஆக்கல் அண்ணா அப்படி என்றால் படைப்பு தொழில். படைப்பு தொழிலை கைவசமாக வைத்துள்ளவன் எனது மகனாக இருக்கக்கூடிய அயனாகிய பிரம்மதேவன்.
வைத்துள்ளவன். ஆமாம். பிரம்மதேவன்.
ஆக்கல் அழித்தல் என்ன, ஒரு பொருளை ஒரு ஜீவனை படைத்து விட்டோம் என்றால் அதற்கு நல்ல முறையோடு உணவு கொடுத்து பாதுகாக்க வேண்டும்.
அக்கல் அழித்தல் என்றால் ஆமாம்.
உணவு அடிக்கக்கூடிய வேலை என் மத்துனாக இருக்கக்கூடிய யார முக்கண்டாரிய பரமக்கடவுள்.
வேலை யாரு? பரமக்கடவுள்.
என்ன, அந்த பொருளானது மண்ணிலே பிறக்கிறது அப்படி என்றால், ஒரு ஜீவனானது இந்த மண்ணிலே பிறக்கிறது என்றால் இந்த மண்ணிலே மடிய வேண்டும்.
அப்படி என்றால் என்றால் மடிய வேண்டும்.
அது நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, மண்ணிலே மடிய வேண்டும்.
சரியே மடிய வேண்டும்.
ஆக்கல் அழித்தல் அழித்தல் அழித்து அழித்தல் தொழிலை செய்யக்கூடிய யான்தான் சம்காரமூர்த்தி நமோ நாராயணன் அப்படி என்று தெரிந்த விஷயம்.
அக்கல் அழித்தல் அழித்தல். ஆமாம். ஆ சரி விடு சாமி.
ஏன்னு கேட்டா என் கூடவே
ஆமா.
இந்த பதினாறு நாளா இந்த நேற்றோடு பதினாறு முடிந்தது.
ஆமாம்.
கௌரவருக்கும் என்ன பாண்டவர்களுக்கும் உறவுகளும் ஏற்படுத்தி பூமி பாரத்தை தீர்க்க வேண்டும் அப்படி என்று பகவானானவர் இந்த பூமி பாரத்தை குறைக்க வேண்டும் அப்படி என்று கௌரவர்களுக்கும் இருக்கக்கூடிய பாண்டவர்களுக்கும் உறவுகளும் ஏற்பட்டு அதனால வந்த மூலியமாக இப்ப பாண்டவர்களுக்கும் கௌரவராயர்களுக்கும் சண்டை நடத்தி கொண்டு வருகிறது.
ஆமா. ஏற்படுத்தி தீர்க்க வேண்டும் அப்படி என்று. ஆமாம். குறைக்க வேண்டும் என்று ஏற்படுத்தி. ஆமா. அது என்ன சின்ன சாமி?
நீயும் வாரி போட்டுக்கிட்டு தான் இருக்கிற அந்த பதினாறு நாளா உன்னால முடியாத சோர்ந்து போய் நின்று என்னடா பண்றதா?
ஆமா. ஆமா சாமி. ஆ ஆ
என்ன இன்னும் ஒரு நாள் என் கூடவே இரு.
ஆ சரி சாமி.
இந்த ஒரு நாள் குறைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நீ அப்புறம் ஜாலியா இருக்கலாம்.
சொன்னா ஆ ஆ சரிங்க சார்.
ஏன்னா நேற்றோடு பதினாறு முடிந்தது.
ஆ ஆ முடிந்தது.
நேற்று பதினாறு முடிந்து இன்று நடப்பதோ பதினேழாம் நாள்.
முடிந்து பதினேழு. ஆமா.
இந்த பதினேழாம் யுத்தத்தில் அதோ இருக்கக்கூடிய பாண்டவர்கள் இன்னும் பகவான் வரவில்லையே, இவ்வளவு நாட்களாக ஓடோடி வந்து இன்ற தினத்தில் இன்னார் இன்னாரை கொல்ல வேண்டும், இன்னார் இவரோடு சமனுக்கு போக வேண்டும் அப்படி என்று உரைக்கக்கூடிய பகவான் இன்னும் வரவில்லையே அப்படி என்று பாண்டவர்கள் நிந்தா தூது செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
யுத்தத்தில் ஆ வரவில்லையே. ஆ வந்து கொல்ல வேண்டும், போக வேண்டும். பகவான் என்று செய்து கொண்டிருக்கிறார்.
அப்படி இருந்தாலும் சரியா, ஆக இன்னைக்கு போற மாதிரி போயிட்டேன்.
இருந்தாலும் சரியே. ஆ சொல்லிட்டு ஆ முடியல, நான் போய் ஏதோ ஆட்டு மாட்ட பார்ப்போம்.
ஒரு வார்த்தை அவங்க கிட்ட சொல்லிட்டேன், நீங்க சண்டைக்கு போங்கடா, எனக்கு முடியல என்னால, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடலான்னு தான் வந்திருக்கிறேன்.
வந்திருக்கீங்க இதுவா சரியே நேரத்தில்.
அப்படி இருந்தபோதும் சரி, இந்த தினத்தில் துரியோதன அகிலக்கும் பாண்டவர்களுக்கும் இடவுறவும் ஏற்பட்டு என்ன இருக்கக்கூடிய மண்ணை ஆண்டவர் மனையிலும் கோடி இன்னும் ஆழ்வார் எத்தனையோ கோடி என்பார்கள்.
ஆமா. ஏற்பட்டு கோடி எத்தனை கோடியோ
என்ன இருக்கக்கூடிய பாவியாக துரியோதன ஆனவன் என்ன கொடும் பட்சத்தை மனதிலே எண்ணி பாண்டவர்களை அழிக்க வேண்டும் அப்படி என்று சிறிய வயதிலே இருந்து பல சதி சற்பனைகள் செய்தான்.
துரியோதன அனவன் எண்ணி அழிக்க வேண்டும் என்று இருந்து செய்தார்.
இந்த சதி சற்பனைகளே இந்த பகவான் ஆனவர் பாண்டவர் மட்டும் இருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படி என்று பாண்டவர் பக்கிலே இருந்து நல்ல முறையோடு அந்த ஐவர்களையும் என் தங்கையாக இருக்கக்கூடிய யாரா யாகபத்தினியாக இருக்கக்கூடிய திரௌபதா தேவியும் கூந்தலை முடிக்க வேண்டும் அப்படி என்று பாண்டவர் பங்கிலே இருந்து கொண்டு வருகிறோம்.
ஆமா. ஆமா என்று இருந்து ஆமாம் இருக்கக்கூடிய ஆமாம் தேவையும் இருக்க வேண்டும். ஓ பாண்டவர் இருக்கிறீங்க.
அதனால வேண்டி நிந்தாதுவி செய்து கொண்டிருக்கின்றான்.
போவாங்க.
போகலாமா?
ஆ
வா ஓடியா.
எங்கள் வாசுதேவன் தேவகி வைத்தார்.
அப்ப மாதவனே நீயும் எந்த நாளும் மாதவனே கண்ணே எந்த நாளும் மகிழ்ச்சியுடனே நீயும் வாழ்ந்திருப்பாய். பாதத்தில் இருக்கக்கூடிய ஐயா ஐயனாக இருக்கக்கூடிய பெருமாள் நாயக்கர் காலம் சென்ற மறைந்த மாமாயதை பெருமாள் நாயக்கர் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நீடூழி காலம் வாழ்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
ஆமா. ஆமா. என்ற ஆமா நாயக்கர் வெற்று அடியவன் நினைவான் பகவான் என்றைக்கும்
ஆமா ஆமா, சபையில் சொந்திருக்கக்கூடிய கற்றோர் கருணைத்தோர் ரமபெற்றோர் மட்டுமல்ல பெரியவர்களுக்கும் மத காலம் பதிவு அடைந்திருக்கக்கூடிய அமரராக உயரக்கூடிய பெருமாள் நாயக்கர் அவருடைய வார்த்தைக்கும் இன்னும் இருக்கக்கூடிய அடியார்களுக்கும் உமக்கும் அடியன் கோடான கோடி வந்தனம்.
ஆமா அவர் பெற்றோர் பெரியோருக்கும் அன்பிற்குரிய ஆமா ஆமா வணக்கம்.
ஏய், சீக்கிரமாக சென்று யாரா பார்த்திபன் இருந்தால் மாமன் வந்துட்டார் என்று சொல்லு.
ரெண்டு
சிவனங்கிடரித்த கையா
மச்சுனா எந்த நத்தையான குந்தாதேவி பெத்தெடுத்த வாழ்வித்தியாமோ அப்ப இத்தாளத்தில் வாழ்க நீயும் வாழ்க வாழ்கவே.
சிறந்தாழ்ந்த வணக்கம் அர்ஜுனன்.
வாதத்தில் விட்டபடியா இதற்கு ஆசி பெற்று வாழ்ந்திருப்பாய்.
ஆ பெரும் பாக்கியம் பெற்றேன் மாமா. ஆ
பதினாறு வேளாதான் என்ன கூப்பிட்டு அந்த தாவ அறுத்துக்கிட்டு இருக்கிறீங்க என்ன?
ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு.
அதனால வேண்டி யாயாட்டுக்கு என்ன கூப்பிட்டு கொண்டு கொடுக்குறீங்க?
ஆ நாங்க ஒண்ணு கூப்பிட்டு தொல்லை கொடுக்குறோமா மாமா?
இன்னைக்கு
மாமா இன்னைக்கு என்ன நடக்குது?
என்னக்கா
ஏன் அவ்வளவு நேரம்?
ஆ இவ்வளவு நேரம் எங்களுக்கு முன்னாடி வந்துருவ, இன்னைக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு?
என்று பது ஆமா, முன்னாடி வாரத்துலதான் எனக்கு பெரும் வேதனை வந்தது.
ஆமா ஆ
ஐயா, இவ்வளவு நாளா நீங்க எழுந்து முன்னாடி ஐயோ பகவான் வரல அப்படின்னு ரெண்டாவது சேர்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் இன்னைக்கு இந்த கேள்வி என்ன கேட்க மாட்டேன்.
ஆமாமா.
இவ்வளவு நாளா நான் முன்னாடி வந்ததுனால தான் பெரும் குத்தமா போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அது போகட்டும், இன்று நடப்பத பதினேழாம் நாள் தான். அதனால வேண்டி இன்று ஒரு நாள் எனக்கு ஒரே நாள் லீவு போடல.
யாருக்கா?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்
ஏய், அதனால தான் சொல்ல வரேன், அதனால தான் சொல்ல
என்ன, அதனால இன்னைக்கு என்னால வர முடியாது.
ஆ ஆ ஆ நீ வரலன்னா நானும் போக மாட்டேனே. என்ன மாமா?
ஏன் வர முடியாது?
யா
அது வெட்டி கதிகளை நோய் பதிமூன்று வருஷம் பட்ட பாண்டவாரே விஜய பூபாலா இதுவரை உங்கள் பாதுகாக்க இன்றைக்குத்தான் அதிக பல உடைய கர்ணனாகவானும் அமர்தனுக்கு யார் யார்
மாமா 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 எப்படி எப்படி?
ஓ, இவ்வளவு நாளா சண்டை போட்ட ஆளு எல்லாம் வேற.
ஆ
இன்னைக்கு சண்டை போடக்கூடிய ஆள் தெரியுமா?
யாரு?
யாரு?
எப்படின்னு தெரியாது உனக்கு.
எப்படி?
ஆ
யானு கேளு.
ஆ
யாரா?
வரக்கூடியவன் எதிராளியாக இருக்க வரக்கூடியவன் இந்த தினத்தில்
ஆ
ஆ ஆ
அது இருக்கக்கூடிய அங்கு தேசத்துக்கு வள்ளலாக இருக்கக்கூடிய கர்ணன்
ஆ
கர்ணன்.
அவன் கையில எடுத்துன்னு வர்றது பாம்பு.
ஆ
ஆ நாகக்கணை
யோ எப்படின்னு கேளு.
இந்த பாம்புக்கு நீ பயப்படுற எப்படி?
நீ தேர்தலுக்கு மேல பின்னாடி உட்காந்துருக்க
மேல உட்காருங்கிற.
ஆமா ஆமா.
என்ன, நான் எதிர உட்காந்துன்னு வண்டி ஓட்டுறவன் நானு.
ஆ
ஆமா
அவன் அந்த நாகக்கணை எடுத்து
ஆ
எடுத்து
விடுறான்னு சொன்னா என்னை விட்டுட்டு ஒன்ன வந்து அது கொத்தாது.
ஆ
முதத்து ஒருத்த பார்க்கும்.
முன்ன நான் உக்காந்துங்கிறேன் பாரு, என்ன வேலை தீர்த்துட்டு தான் மறுபடியும் ஒன்ன வந்து வேலை தீர்க்கும்.
ஆ ஆ அதனால
இப்ப வந்து
அதனால வேண்டிய இன்றைய ஒரு நாள் மட்டும் என்னை லீவு விட்டுடுங்க, நீ போய் பாத்துட்டு வந்து
ஆ ஆ ஏங்க நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் உனக்கு லீவ் தானே வேணும்.
என்ன? ஆமா.
நீ ஒரு நாள் நீ வந்துட்டு அடுத்த ரெண்டு ஒரு வருஷத்துக்கு பூரா லீவ் தான்.
ஏய், நான் இந்த ஒரு நாள் மட்டும் தான் கேக்குறேன். போய் மச்சான், நீ போய் வா சண்டைக்கு.
மாமா நீ இப்ப பாம்புக்கு கர்ணம் பாம்புக்கு பயப்படுற.
ஆமா மச்சான், பயமா இருக்குது.
நான் என் பாம்பு மேல படுத்து இருக்கிற, பாம்பு மேல பள்ளி கொண்டு இருக்கிற, நீ பயப்படுறன்னு சொன்னா.
ஆமா. ஆ
அந்த பாம்பு வேற, இந்த பாம்பு வேறயா?
ஓ அது வேற.
ஆஹா. மாமா உன் சூது வெள்ளம் எனக்கு தெரியும் மாமா.
ஓ சொல்லு.
பதினாறு
சரி.